வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, ரூபாய் ஐம்பதாயிரம் ஊக்கத்தொகையுடன் தொழிற்பயிற்சி வழங்க மாநகர போக்குவரத்து கழகம் அழைப்பு விடுத்திருக்காங்க. ஸோ அதுக்கான செய்தியை நீங்கள் வீடியோவில் பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி நம்மளுடைய Stay Tuned with Tamizha channel subscribe பண்ண வீடியோ பார்த்துக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட பெல் சிம்லையும் கிளிக் பண்ணுங்கள். இப்போ பேருந்து போக்குவரத்தை மேம்படுத்த ரூபாய் ஐம்பதாயிரம் ஊக்கத்தொகையுடன் வழங்கப்படும் தொழிற்பயிற்சியில் சேர ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதிக்குள் விண்ணப்பிக்கலாம் என மாநகர போக்குவரத்து கழகம் அழைப்பு விடுத்துள்ளது. சரி, நீங்கள் மெயிலில் தான் நீங்கள் அப்ளை பண்ண போகிறீங்க, ஓகேங்களா? இது தொடர்பாக போக்குவரத்து கழகத்தின் அதிகாரப்பூர்வ எக்ஸ் தள பக்கத்தில் கூறியிருப்பதாவது, சென்னையில் பேருந்து சேவையை மேம்படுத்தும் வகையிலான திட்டங்களில் புது புது ஆலோசனைகள் வழங்கும் நிபுணர்களுக்கு தொழிற்பயிற்சி வழங்க மாநகர போக்குவரத்து கழகம் திட்டமிட்டுள்ளது. அவர்கள் பல்வேறு பகுதிகளில் அமலில் இருக்கும் சிறந்த பொது போக்குவரத்து திட்டங்கள் குறித்து ஆராய வேண்டும். அதில் உள்ள தரவுகளை ஆய்வு செய்து நமக்கு பொருத்தமானவற்றை தேர்வு செய்வதுடன் இதன் மூலம் புது புது திட்டங்களையும் உருவாக்க வேண்டும். இதை தொழில்நுட்ப ரீதியில் செயல்படுத்துவது குறித்து சம்பந்தப்பட்ட துறையினுடன் ஆலோசனை மேற்கொள்ள வேண்டும். இதுதான் அவங்களுடைய போஸ்ட். இவ்வாறு ஓராண்டு காலத்துக்கு மாதம் ரூபாய் ஐம்பதாயிரம் ஊக்கத்தொகையுடன் பணியாற்றுவதன் மூலம் சென்னையின் பொது போக்குவரத்து சேவையை வடிவமைக்கும் வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளலாம் அப்படின்னு ஒரு அப்டேட்டும் கொடுத்துருக்காங்க. இதில் சேர விரும்புவோர் ஸோ அவங்களுடைய கல்வி தகுதி அப்படின்னு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா, நகர்ப்புற திட்டமிடல், போக்குவரத்து திட்டமிடல், போக்குவரத்து பொறியியல் அல்லது சார்ந்த துறைகளில் ஏதேனும் ஒன்றில் முதுநிலை பட்டப்படிப்பு முடித்திருக்க வேண்டும். பொது போக்குவரத்து பிரிவில் குறைந்தபட்சம் ஓராண்டு அனுபவம் பெற்றிருக்க வேண்டும். விருப்பமும் தகுதியும் உள்ளவர்கள் ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதிக்குள் M T C dot C H N at Gmail dot com அப்படின்னா A M projects one dot M T C at Gmail dot com என்ற ஆகிய மின்னஞ்சல் முகவரிக்கு விண்ணப்பத்தை அனுப்பலாம் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இந்த கல்வி தேவையோட இந்த எக்ஸ்பீரியன்ஸோட யாராவது இருந்தாங்க அப்படின்னா ஸோ கண்டிப்பாக நமக்கு தெரிஞ்சவங்க யாராவது இருப்பாங்க. நம்ம இருக்கோமோ இல்லையோ, நமக்கு தெரிஞ்சவங்க இருந்தாலும் பண் கண்டிப்பாக அவங்க இந்த விஷயத்தை ஷேர் பண்ணுங்கள். ஸோ அவங்க இதை கண்டிப்பாக பயன்படுத்திக்குவாங்க. மேலும் இது போன்ற அப்டேட்ஸ்களை தொடர்ந்து பெற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.